அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, காசாவில் இருநூற்றி ஐம்பதாவது நாளை போர் எட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். காசாவிலே ஒரு வீடு, அந்த வீட்டினுடைய இடிபாடுகளுக்கு மத்தியிலிருந்து ஒரு இளைஞர் ஒரு குர்ஆனுடைய ஒரு பக்கத்தை எடுக்கிறார். பக்கமல்ல, ஒரு துண்டு பேப்பர், குர்ஆனுடைய கிழிக்கப்பட்ட பல பகுதிகளில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு துண்டு பேப்பர் அவருடைய கண்களிலே தென்படுகிறது. அந்த அந்த துண்டு பேப்பரை எடுத்ததுமே அதில் குர்ஆனுடைய முக்கியமான ஒரு வசனம் இருக்கிறது. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் வதவாசோ பில் ஹக்கி வதவாசோ பிஸ்ஸப்ர் என்ற அந்த குர்ஆனுடைய அல் அஸ்ர் அத்தியாயம் அதிலே எழுதப்பட்டிருக்கிறது. இதனுடைய பொருள் என்னவென்றால், வல் அஸ்ர் காலத்தின் மீது ஆணையாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். எல்லா மனிதர்களும் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள். யாரை தவிர, இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்த மக்களை தவிர, வதவாசோ பிஸ்ஸப்ர் பில் ஹக்கி வதவாசோ பிஸ்ஸப்ர் உண்மையை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொண்ட மக்களை தவிர அனைவர்களுமே நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை இந்த அத்தியாயம் சொல்கிறது. ஆக மனிதன் வெற்றி பெற்ற மனிதன் யார் என்றால், அந்த நல்லறங்கள் செய்து, அது மாதிரி ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்து பொறுமையோடும் சத்தியத்தோடும் வாழக்கூடிய மக்கள்தான் அதாவது வெற்றி பெற்ற மக்கள். மற்ற அனைத்து மக்களும் தோல்வியில் இருக்கிறார்கள், நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்கின்ற இந்த வசனத்தை அந்த இளைஞர் படித்து படித்த மாத்திரத்திலேயே அவர் உள்ள முருகி அழக்கூடிய காட்சியை நீங்க செய்றீங்க, பார்க்கிறீங்க. ஏன்னாக இது உண்மையானது. இந்த நிகழ்வு காசாவில் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மனிதன் அங்கு அங்குள்ள மக்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். யார் ஈமான் கொண்டார்களோ, ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்து பொறுமையாகவும் அது மாதிரி சத்தியத்தோ சத்தியத்தை கொண்டும் உபதேசித்துக் கொள்ளக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் அதிகமான நன்மைகளை கொடுக்கிறான், மறு உலகத்திலே அவர்களுக்கு சிறப்பான வெற்றிகளை கொடுக்கிறான் என்ற செய்தியை இந்த வசனம் சொல்லுது இல்லையா? அதை நினைத்து தான் அவர் என்ன செய்றாரு, உருகுகிறாரு. இந்த நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம். குர்ஆன் எங்களுக்காக வேண்டியே இறக்கப்பட்டது போன்ற இந்த சூழ்நிலையில இந்த வசனம் இருக்கிறது. அந்த வசனம் இந்த இடிபாடுகளுக்கு மத்தியிலிருந்து நிகழ்ச்சி இது கிடைப்பது அல்லாஹ் எங்களுக்கு இந்த செய்தியை சொல்லி எங்களுடைய மனதை உறுதிப்படுத்துவது போன்று இருக்கிறது. எங்களுக்கு இறைவன் பொறுமையை கொண்டும் அதாவது சத்தியத்தை கொண்டும் உபதேசிப்பது போல் இருக்கிறது. நாங்கள் நல்லறங்கள் செய்து ஈமான் கொண்டு இருக்கின்ற அந்த விஷயத்தை சொல்லி, நீங்கள் வெற்றியாளர்கள் தான், நீங்க உலகத்தினுடைய பார்வையில உங்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும், உலகத்தினுடைய பார்வையில உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுத்தியிருந்தாலும், இங்க உண்மையான வெற்றியாளர்கள் என்ற செய்தியை எங்களுக்கு இந்த வசனம் அறிவிப்பது போல் இருக்கிறது என்று சொல்லி அந்த இளைஞர் மன மனமுருகக்கூடிய அந்த காட்சியை விளக்கும் வீடியோக்கு வீடியோவைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற ஏராளமான தகவல்களை நாம் என்ன செய்வோம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.